கோடிக்கணக்கின் மதிப்பிலான அசையா சொத்துக்களை முடக்கம். அமலாக்கத்துறை மீண்டும் அதிரடி நடவடிக்கை. மாசு கட்டுப்பாடு வாரிய சுற்றுச்சூழல் பிரிவின் இணை தலைமை முன்னாள் பொறியாளரின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரிய இணை முதன்மை சுற்றுச்சூழல் பொறியாளராக பணியாற்றிய பன்னீர்செல்வத்தின் சொத்துக்கள் முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. ரூபாய் 3.59 கோடி மதிப்பில் வராத பணமும், 1.12 கோடி மதிப்பில் உள்ள 6 அசையா சொத்துக்கள், 61 தங்க காசுகள், 3.6 கிலோ தங்க நகைகள், 6.4 வெள்ளி உள்ளிட்ட சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்கள் சேர்த்த வழக்கு தொடர்பான சோதனை நடத்தப்பட்ட நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு எம் பன்னீர்செல்வம் வீடு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தி வழக்கு பதிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து காட்பாடியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த எம் பன்னீர்செல்வத்தின் வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல ராணிப்பேட்டையில் உள்ள எம் பன்னீர்செல்வத்தின் வீட்டிலிருந்து 3.5 கோடி ரொக்கமும் நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை சற்று முன் விளக்கம் அளித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது அறிவிப்பாக மீண்டும் 3 திமுக அமைச்சர்களின் பதவிக்கு ஆபத்து. ஊழல் வழக்குகளை இன்று முதல் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா அதை துப்பு தொலக்க உள்ளார். அதன்படி பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த உள்ளிட்ட வழக்குகளில் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ், அதனைத் தொடர்ந்து அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, தங்கம் தென்னரசு, KKSR Ramachandran, திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி, அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோர் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். இந்த வழக்கில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் தாமதமாக முன்வந்து விசாரணை நடத்தி வந்தார். இதில் பார்த்தீங்கன்னா 2-3 மாதங்களுக்கு வழக்கு நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மேற்கண்ட வழக்கில் நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரணை நடத்தி வந்தார். இந்த நிலையில் மதுரை கிளை நீதிமன்றத்திலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் மாற்றப்பட்டார். இதனையடுத்து எம்பி மற்றும் எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை அவர் மீண்டும் கையில் எடுத்துள்ளார். அந்த வகையில் அவர் இன்று முதல் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு விசாரணை நடத்தவுள்ளார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதே மாதிரி அரசியலுக்குரிய முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.